வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டி வனபத்ர காளியம்மன் கோவிலில் பரம்பரை டிரஸ்டியாக இருப்பவர் வசந்தா. இவர் மீது உறவினர்களை பூசாரியாக நியமித்தது உட்பட இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் உள்ளன. இது தொடர்பாக வசந்தா மீது அறநிலைத்துறை விசாரணை நடத்தியது. அவரை பரம்பரை டிரஸ்டி பொறுப்பில் இருந்து சஸ்பெண்ட் செய்து கூடுதல் தலைமை செயலாளர் மணிகண்டன் உத்தரவிட்டார். அவருக்கு பதிலாக பண்ணாரியம்மன் கோவில் துணை கமிஷனர் மேனகா நியமிக்கப்பட்டார். தஞ்சாவூர் மாவட்டம் உமையாள்புரம் ஊராட்சியில் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை சார்பில் நீர்நிலை விபத்துகளை தடுப்பது குறித்து விழிப்புணர்வு நடைபெற்றது. ஒத்திகையின் போது தண்ணீரில் சிக்கினால் தேங்காய் மிதவை, பிளாஸ்டிக் குடம், தண்ணீர் கேன் போன்றவற்றை பயன்படுத்தி தப்பிப்பது குறித்த செயல் விளக்கத்தை தீயணைப்பு வீரர்கள் செய்து காட்டினர்.
கையை அப்படி சேர்த்துங்க.
தேனி மாவட்டம் பெரியகுளம், தேவதானப்பட்டி, சில்வார்பட்டி, மேல்மங்கலம், கெங்குவார்பட்டி, ஜெயமங்கலம் உள்ளிட்ட பகுதியில் கோடை மழை கை கொடுத்தது. இதையடுத்து மானாவாரி விதைப்பில் விவசாயிகள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். தென்மேற்கு பருவமழை கை கொடுக்கும் பட்சத்தில் விவசாயம் செழிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சந்தன மாரியம்மன் கோவில் தெருவில் வசிப்பவர் சுந்தரம். டீ கடையில் வேலை செய்கிறார். சில வாரங்களுக்கு முன் தனது நிலத்தை விற்பனை செய்தார். அதில் கிடைத்த பதிமூன்று லட்சம் ரூபாயை பீரோவில் வைத்து பூட்டினார். இந்நிலையில் வீட்டில் தனியாக வசித்து வந்த சுந்தரத்திற்கு உடல்நிலை சரியில்லை. சிகிச்சைக்காக வீட்டை பூட்டிவிட்டு திண்டுக்கல் சென்றார். வியாழன் நள்ளிரவு மர்ம நபர்கள் சுந்தரம் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த பதிமூன்று லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து தப்பினர். அவரது வீட்டின் அருகில் உள்ள ஆறு வீடுகளின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் திருட்டு முயற்சியில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. ரோந்து வந்த போலீசார் சந்தேகத்திற்கு இடமாக இரண்டு பேர் நிற்பதைக் கண்டு விசாரிக்க சென்றனர். அவர்கள் மீது மர்ம நபர்கள் கற்களை வீசிவிட்டு தப்பினர். தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடுகின்றனர்.
நம்ம பார்த்தோம்னா
கோவை மருதமலை வனப்பகுதியில் கடந்த மே முப்பதாம் தேதி உடல்நலக்குறைவால் நாற்பது வயது பெண் யானை தனது குட்டியுடன் தவித்து வந்தது. பெண் யானைக்கு வனத்துறை கால்நடை டாக்டர்கள் சிகிச்சை அளித்தனர். இதற்கிடையே குட்டி யானை தாயை விட்டு பிரிந்து வேறு யானையுடன் சென்றது. ஐந்தாம் நாள் சிகிச்சையின் போது பெண் யானையின் உடல்நலம் குணமடைந்ததால் அதை வனத்துறையினர் வனப்பகுதியில் விடுவித்தனர். தாயை பிரிந்த குட்டி யானை கடந்த நான்காம் தேதி போலுவாம்பட்டி வனச்சரகம் பச்சான் வயல் பகுதியில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வனத்துறையினர் குட்டி யானையை பிடித்து மடுவு மற்றும் அட்டுக்கல் வனத்தில் சுற்றித் திரிந்த அதன் தாயிடம் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மூன்றாம் நாளான இன்று ஆனைமலை புலிகள் காப்பக சிறப்பு குழுவினர் வரவழைக்கப்பட்டு குட்டியை தாயிடம் சேர்க்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் தாய் யானை குட்டி அருகில் வந்தபோது தாய் யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று மறைந்து கொண்டது. இதனால் மூன்று நாட்களாக வனத்துறையினர் குட்டி யானையை தாயிடம் சேர்க்க மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்தது. இதனால் குட்டி யானையை யானை மடுவு பகுதியில் இரண்டு குட்டிகளுடன் சுற்றித் திரியும் வேறு யானை கூட்டத்தில் சேர்க்க திட்டமிட்டனர். இதனால் அட்டுகல் வனப்பகுதியில் இருந்த குட்டியை வனத்துறை வாகனத்தில் ஏற்றி யானை மடுவு வனப்பகுதிக்கு கொண்டு சென்றனர். இன்று மாலை முதல் இரவு வரை குட்டியை புதிய கூட்டத்தில் சேர்க்க முயற்சி மேற்கொள்ளப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். கோவையில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் வாலிபர்களை குறிவைத்து மெத்தபெட்டமின் எனும் போதை மருந்து சப்ளை செய்யப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. கும்பலை பிடிக்க இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இதில் கோவையை சேர்ந்த கௌதம், அபிமன்யு, ஃபாசில், முகமது அர்ஷித், இஜாஸ் மற்றும் ஃபெவின் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்றி இரண்டு கிராம் மெத்தபெட்டமின் போதை மருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் திண்டுக்கலைச் சேர்ந்த பிரவீன்குமார், கோவை ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வினோத் ஆகியோர் பெங்களூரு, தார்வார் பகுதிகளில் இருந்து மெத்தபெட்டமின் போதை மருந்து கடத்தி வந்து சப்ளை செய்ததை ஒப்புக்கொண்டனர். மேலும் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டவர் கென்யா நாட்டை சேர்ந்த இவி பொனுகே என்ற பெண். அவரை பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கூட்டாளி உகாண்டா நாட்டை சேர்ந்த கான்வோகேவை சந்திக்க சென்றபோது தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் போலீசார் விசாரணை செய்ததில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமானது. கைதான கென்யா பெண் இவி பொனுகே தார்வாரில் உள்ள கல்லூரியில் சட்டம் படிப்பதற்காக வந்தார். படிப்பை முடிக்காமல் விசா காலாவதியான நிலையில் தார்வார், பெங்களூரு பகுதிகளில் இருந்து கொண்டு ஆன்லைன் மூலம் போதை மருந்து சப்ளை செய்தது தெரியவந்தது. மேலும் சிறையில் உள்ள காவோன்கே செல்போன் மூலம் வாடிக்கையாளர்களை தொடர்பு கொண்டு இவி பொனுகே மூலம் சப்ளை செய்ததும் விசாரணையில் அம்பலமானது.
இதில் கிடைக்கும் பணத்தை இவி பொனுகே உகாண்டா நாட்டைச் சேர்ந்த மற்றொரு கூட்டாளியான டெல்லியில் வசிக்கும் டேவிடின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வந்துள்ளனர். அந்த வங்கிக் கணக்கில் நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் இருந்தது. வங்கிக் கணக்கை முடக்க போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். சிறையில் இருந்து கொண்டே போதை மருந்து கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட காவோன்கேவை கர்நாடக போலீசார் மூலம் கைது செய்ய கோவை போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இவ்வழக்கில் பிரவீன்குமார், வினோத் மற்றும் இவி பொனுகே ஆகியோர் கைது செய்யப்பட்டு கோர்ட் உத்தரவுப்படி கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் தமிழக கேரள எல்லையான கீழ்நாடு காணி அருகே சாலையின் குறுக்கே பெரிய சைஸ் மரம் சாய்ந்தது. இதனால் தமிழக, கேரளா, கர்நாடகா இடையே போக்குவரத்து பாதித்தது. கேரளா வயநாடு மாவட்டம் கல்பட்டாவில் இருந்து மலப்புரம் மாவட்டம் பெரிந்தல் மன்னா சென்ற அரசு பஸ் கண்டக்டர் கிரீஷ்குமார் மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டார். பயணி ஒருவர் தோட்ட வேலைக்காக எடுத்து சென்ற இயந்திர வாளை பெற்று மரத்தை கண்டக்டர் அறுத்தார். அதைத் தொடர்ந்து பயணிகள் உதவியுடன் மரத்துண்டுகளை அகற்றி போக்குவரத்தை சீரமைத்தார். கண்டக்டர் கிரீஷ்குமாரை பயணிகள் மற்றும் டிரைவர்கள் பாராட்டினர். மதுரை மாவட்டம் மேலூர் சேக்கிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ். விவசாயியான இவர் தனது விவசாய நிலத்திற்கு இலவச மின் இணைப்பு கேட்டு மேலூர் மேற்கு உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். விண்ணப்பத்தை பரிசீலனை செய்த மின் பொறியாளர் ஒசானம் ஜோனி மற்றும் வணிக ஆய்வாளர் பாண்டியராஜன் ஆகியோர் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டனர். முதல் தவணையாக பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பதாக ராஜேஷ் பேரம் பேசினார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத ராஜேஷ் மதுரை லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். இதையடுத்து போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய பத்தாயிரம் ரூபாயை மேலூர் தெற்குப்பட்டி மின்வாரிய அலுவலகத்தில் வைத்து ராஜேஷ் கொடுத்தார். லஞ்ச பணத்தை வாங்கிய உதவி மின் பொறியாளர் ஒசானம் ஜோனி மற்றும் வணிக ஆய்வாளர் பாண்டியராஜன் ஆகியோரை லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி சத்யசீலன் தலைமையிலான போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். புதுச்சேரி பல்கலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டுக்கான முதுநிலை பிஜி டிப்ளமோ அறிவியல் படிப்புகளுக்கான சேர்க்கைக்கு முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இதில் மூன்றாயிரத்து நானூற்று பதிமூன்று விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. மாணவர்கள் பல்கலையின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என பல்கலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. சேலம் மாவட்டம் விநாயகபுரம் ஜே கே நகரை சேர்ந்தவர் கிருஷ்ணமோகன். ஜோதிடரான இவர் கடந்த ஒன்றாம் தேதி தும்பலில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றார். பக்கத்து வீட்டுக்காரர் வீடு திறந்து கிடப்பதாக கிருஷ்ணமோகனிடம் கூறினார். வீட்டிற்கு வந்து பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு இருபத்தி எட்டு பவுன் நகைகள் மற்றும் மூன்றரை லட்சம் ரூபாய் கொள்ளை போனது தெரிந்தது. ஆத்தூர் டவுன் போலீசார் விசாரிக்கின்றனர்.